ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பித்ததுமே நம்ம தல ரசிகர்களுக்கு தான் ட்ரீட் வந்துட்டு வெளியாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் vidaamuyarchi திரைப்படம் வந்துட்டு வெளியாச்சு. மகிழ் திருமேனியோட இயக்கத்தில் தல அஜித்தோட நடிப்பில் முதல் முறையாக இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதே சமயம் த்ரிஷா, ஆரவ், அர்ஜுன், ரிஜினா இப்படி பலரும் நடிச்சிருந்திருப்பாங்க. இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு உலகளாவிய ரீதியில் நூற்றி ஐம்பது கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த நிலையில திரைப்படம் வந்துட்டு இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆகியிருக்கு. ரிலீஸ் ஆனதுமே திரைப்படம் வந்துட்டு நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருச்சு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. டாப் பத்து இடங்களை பார்க்கும்போது கண்டிப்பாக vidaamuyarchi திரைப்படம் தான் டாப் பத்துலேயே முதல் இடத்துல இருக்கு அப்படின்ற தகவலை பார்த்தீங்கன்னா ஓடிடி இணையதளம் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ தல ரசிகர்கள் வந்துட்டு அங்கேயும் இந்த ஒரு திரைப்படத்தை கொண்டாடிட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். தென்னிந்திய அளவில் அறிமுகமாகி இப்போ பார்த்தீங்கன்னா உலக அளவில் ரொம்ப ஃபேமஸான நடிகையாகவும் நிறைய ரசிகர் பட்டாளமே வச்சிருக்கக்கூடிய நடிகையாகவும் நம்ம நடிகை சமந்தா வந்துட்டு வலம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ சாம்க்கு பார்த்தீங்கன்னா ரசிகர் பட்டாளமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரீசெண்ட் டைமில் இவங்களோட நடிப்பில் சிட்டாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ் வந்துட்டு வெளியாச்சு. இந்த வெப் சீரிஸுக்கு நிறைய ஆதரவு வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில் கிடச்சிச்சு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவங்களோட அடுத்ததாக வந்துட்டு ரக்ட் அப்படின்ற பிரம்மாண்ட வெப் சீரிஸ் வந்துட்டு உருவாக்கிட்டு வருது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களே இயக்கக்கூடிய இன்னொரு வெப் தொடரும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் ஷூட்டிங் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நிலையில நடிகை சமந்தா பதினஞ்சு வருடங்களை சினிமா துறையில கழிச்சிட்டாங்க. திரைப்பயணம் ஆரம்பிச்சு பதினஞ்சு வருடங்கள் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போட்டோஸ் எல்லாம் போட்டு நன்றியெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட இந்த பதினஞ்சு வருட சினிமா பயணத்துல அவங்களோட சொத்து மதிப்பு எவ்வளோ தெரியுமா? நூத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும் அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்கு நம்ம நடிகை சாம் வந்துட்டு பத்து கோடி ரூபாயை சம்பளமா வாங்குறாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகிருக்கு. நம்ம தல அஜித்தோட அடுத்த திரைப்படத்தை யார் இயக்குறா யார் இயக்குறா அப்படின்ற பேச்சு வந்துட்டு நிறைய இடங்கள்ல அடிப்பட இவர் தான் அவர் தான் அவர் தான் இவர் தான்னு நிறைய தகவல்களும் வெளியாச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்ததா வந்து ஒரு நடிகர் அவரோட திரைப்படத்தை இயக்குறதுக்கான பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகிருக்கு. நடிகரா யார் அது அப்படின்னு கேட்டீங்கன்னா நடிகர் இயக்குனரா தளத்துல இறங்கி இருக்கக்கூடிய நம்ம நடிகர் தனுஷ் தான். ஸோ தனுஷ் வந்து அடுத்ததா தல அஜித்தை வச்சு ஒரு திரைப்படம் பண்ணலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கான். இந்த திரைப்படம் ஓகே ஆகிட்டா இந்த வருஷமே ஷூட்டிங் வந்துட்டு ஆரம்பிக்கப்படும். அனிருத்தோட இசையமைப்புல கௌதம் மேனன் அண்ட் அதே மாதிரி விஜய் சேதுபதி இந்த மாதிரி பலரும் இந்த திரைப்படத்துல நடிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒண்டரல்லா தயாரிப்பு நிறுவனம் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்தை தயாரிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.